எங்களுக்கு தனி நாடு கோருவதற்கான ஒரு நீங்க வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கீங்க. அதற்கான ஒரு பாதையை இனி வரும் போராட்டங்கள் அமையும். அப்ப நீ பிரிவினைவாதியா? நான் சொல்லல. அப்ப நீ தமிழர்களை தனியா பிரிக்கிறியா? நான் சொல்லல. இந்தியா வந்து தமிழ்நாட்டை தனியா துண்டாக்க போறியா? நான் சொல்லல. அப்ப இந்தி பேசும் மொழிக்காரங்களுக்கும் Tamil பேசும் மொழிக்காரங்களுக்கும் ஒரு பகைமை உணர்வை உண்டாக்குறியா? நான் சொல்லல. யார் சொல்றா? அன்புக்குனிய தோழர்களுக்கு வணக்கம். தமிழர்களை வந்து அநாகரிகமானவங்க, நாகரிகமற்றவர்கள், அவங்களுக்கு வந்து எந்த வகையான மொழி வளமையும் கிடையாது அப்படின்னு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் Dharmendra Pradhan வந்து நாடாளுமன்றத்துல பேசியிருக்கிறாரு. அதற்கு வந்து காரசாரமாக 40 எம்பிக்களும் தக்க பதிலடி கொடுத்த பிறகு சகோதரிகளாகவும் நேசிக்கிறோம், அப்படிங்கிறோம், புடுங்குறோம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறார். இறுதியாக ஏன்னா சமாளிக்க முடியல வந்த எதிர்ப்பை நம்பி ஒன்ன சொல்லிட்டு நம்ம அடுத்ததுக்கு போலாம். 40 எம்பி அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டாங்கல்ல, Tamil மொழிக்கு இதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திமுக மீது நம்மளுக்கு 1000 விமர்சனம் இருந்தா கூட ஒரு தமிழுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் Tamil மக்களுக்கு எதிராகவும் ஒருத்தன் குரல் கொடுத்தான் அப்படின்னா அதற்கு எதிராக களமாடுறது யாருன்னா இங்கிருந்து போன 40 பேரும். அவங்க மேல நம்மளுக்கு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, நிறைய முரண் இருக்கு அப்படின்னாலும் கூட இந்த விஷயத்துல Dharmendra Pradhan சொன்ன அந்த வார்த்தை என்ன மாதிரியான வார்த்தை? நாகரிகமற்றவர்கள் தமிழர்கள், அநாகரிகமானவர்கள். உண்மைதான், நாகரிகமற்றவர்கள்ப்பா. எதுல உங்களை இங்க வந்து சொகுசா இருக்கிறதுக்கு, நீங்க இங்க வந்து அப்படி என்ன அழகா பணக்காரர்களா இருக்கிறதுக்கு, எங்க வீடுகளை வாடகை கொடுத்து உங்களுக்கு கடை வைக்கிறதுக்கு பொழப்பு நடத்துறதுக்கு எல்லாத்தையும் கொடுத்து உங்க கிட்டயே பொருளை வாங்கி உங்களை ஒரு வியாபாரியா வந்தவங்களை முதலாளி ஆக்கி இங்கேயே எலெக்ஷன்ல நின்று எம்எல்ஏ ஆகவும் எம்பி ஆகவும் ஆக வைக்கிற அளவுக்கு நாங்க விட்டு வச்சிருக்கிறோம்ல, நாங்க நாகரிகமற்றவர்கள் தான், அநாகரிகமானவர்கள். எதுல? மும்மொழி கொள்கையை இவங்க ஏத்துக்கல, இவங்க நிராகரிக்கிறாங்க. யார சொல்றா? தமிழ்நாட்டிலிருந்து போன இந்த எம்பிக்களை சொல்லல, தமிழக மக்களை குற்றம் சாட்டுறான். இப்போ ஒரு எம்பிக்களை சொன்னா கூட அது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு விவாதிக்கப்படலாம். அவன் உச்சபட்சமாக என்ன பண்றான் அப்படின்னா தமிழக மக்களை நாகரிகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் அப்படிங்கிறான். ஏன்னா சமஸ்கிருதத்தை இங்க அண்ட விடாம, ஹிந்தியை அண்ட விடாம இது வரைக்கும் 1962ல இருந்து இது வரைக்கும் அடிச்சு விரட்டுற இந்த மக்களை பார்த்தா உங்களுக்கு வயிறு எரியதான் செய்யும். அவங்கள பார்த்து நாகரிகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் சொல்லத்தான் செய்யும் தோணும்ல. இப்ப போன ஒரிசா சட்டமன்ற தேர்தலில் அமித்ஷா போயிட்டு தமிழர்கள்கிட்ட இருக்கக்கூடிய சாவியை பிடுங்கி என்ன ஒரிசாக்காரங்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு சொன்னார்ல.
அப்படியே அந்த அமித்ஷா Tamil Nadu க்கு வந்து, மோடி Tamil Nadu க்கு வந்து, இந்த தற்கொலை Dharmendra Pradhan Tamil Nadu க்கு வந்து பார்ப்பனர்கள்கிட்ட, ஐயர் ஐயங்கார்கிட்ட, நாக்பூர்காரங்கிட்ட இருக்கிற சாவியை புடுங்கி இங்க ஆதிக்குடிகளான தமிழர்கள்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்லவே இல்லையாடா. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து நாங்க எந்த வகையான ரிவெஞ்சும் எடுக்காம உங்களை திரும்ப திரும்ப Tamil Nadu க்குள்ள விட்டு தாமரைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு நாங்க விட்டுருக்கிறோம்ல. நாங்க அநாகரிகமானவர்கள் தான். Tamil Nadu டை பற்றியோ Tamil Nadu ட்டு மக்களை பற்றியோ இவ்வளவு கொச்சையாக யாரும் பேசல. இப்ப பேசுறான்னா என்ன காரணம்? யாராவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரியல. ஆணவம் மட்டுமே காரணம். அந்த ஆணவம் எப்படி வெளிப்படுது அப்படின்னா, நாம ஒரு விஷயம் செய்யறோம், நம்ம அதிகாரத்தில் இருக்கிறோம், ஆணவ திமிரோடு இருக்கிறோம், கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க வளைஞ்சு கொடுத்துருச்சு. தென் மாநிலங்களான கேரளா அது ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஆனா அங்க கூட பிஜேபி ஒரு எம்பி வர முடியுது. அங்க கூட பிஜேபி வந்து கிட்டத்தட்ட கால் விடுற அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு. தென் மாநிலம் இன்னொரு மாநிலம் கர்நாடகா, அங்க ஆட்சியெல்லாம் பிடிச்சோம். ஆந்திர பிரதேசத்துல கூட்டணி வச்சு எம்எல்ஏக்கெல்லாம் ஆனோம். ஆனா இந்த தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட கால் வைக்க முடியலையே. அந்த வைத்தெரிச்சல். மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறது எப்படி? மும்மொழி கொள்கையை நாம ஏத்துக்கிட்டோம்னா நாம நாகரிகமானவர்கள். மும்மொழி கொள்கை என்பது எவ்வளவு அநாகரிகமானது, எவ்வளவு கீழ்த்தரமானது, எவ்வளவு மனித குலத்துக்கு எதிரானதுன்ற அந்த பார்வையில தானே தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களும் தமிழ்நாட்டு மக்களும் கூட சேர்ந்து என்ன நீங்க பின்னங்காலம் பெடரடிக்கு ஓடுற அளவுக்கு அடிச்சு விரட்டிட்டு இருக்கிறாங்க. எப்படி? கருத்தியல் ரீதியாக. இப்போ கருத்தியல் ரீதியான நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க. 1962க்கு பிறகு நடந்த சில சம்பவங்களை போல நீங்க செய்யுங்க அப்படின்னா அதை செய்யவும் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களும் தமிழ்நாட்டு மக்களும் தயாராக இருக்கிறாங்க. 1967 நடந்த தேவைன்னா படிச்சுக்குங்க, உடனே இது அந்த சம்பவத்தை குறிப்பிடுங்க அப்படின்னா நான் பேசுறதுக்கு நேரம் பார்த்தார். அந்த நடந்த மதுரையில நடந்த அந்த போராட்ட கலவரங்களை போல மீண்டும் ஒரு கலவரம் மதுரையில நடக்காது, கோயம்புத்தூர்ல நடக்காது, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரத்துல நடக்காது, Tamil Nadu முழுக்க நடக்கும். அந்த போராட்டம் எப்படி இருக்கும்னா மும்மொழி கொள்கைக்கு எதிராக இருக்காது தம்பி, வாய்ப்பே கிடையாது. எங்களுக்கு தனி நாடு கோருவதற்கான ஒரு நீங்க வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கீங்க, அதற்கான ஒரு பாதையை இனி வரும் போராட்டங்கள் அமையும். அப்ப நீ பிரிவினைவாதியா? நான் சொல்லல. அப்ப நீ தமிழர்களை தனியா பிரிக்கிறியா? நான் சொல்லல. இந்தியா வந்து Tamil Nadu டை தனியா துண்டாக்க போறியா? நான் சொல்லல. அப்ப இந்தி பேசும் மொழிக்காரங்களுக்கும் Tamil பேசும் மொழிக்காரங்களுக்கும் ஒரு பகைமை உணர்வை உண்டாக்குறியா? நான் சொல்லல. யார் சொல்றா?
இந்தியா ஒரு குடியரசு, இது ஒரு மக்களாட்சி, மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதிநிதிகள் மூலமாக நடக்கக்கூடிய எல்லா வகையான கட்டமைப்பும் இருக்கக்கூடிய அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு பேசக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், கல்வித்துறை அமைச்சர் பேசக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தின் மீது, ஒரு குறிப்பிட்ட மக்கள் மீது இவ்வளவு ஒரு கேடுகட்டத்தனமான ஒரு வார்த்தையை சொல்றேன் அப்படின்னா, இதை விட்டுட்டு நம்ம இன்னமும் வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னா வாய்ப்பு இல்லை. அப்படி திருப்பி வேடிக்கை பார்த்தோம் அப்படின்னா இதை விட இன்னும் கொடூரமான வார்த்தையை சொல்லிட்டு, சகோதர சகோதரிகளே, நாங்க வந்து விவேகானந்த பரம்பரை, நான் மன்னிப்பு கோருகிறேன், ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன். கனிமொழி போட்ட போடல, ஆராசா போட்ட போடல, அங்கிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் போட்ட போடல, தம்பி கீழே உச்சா போனானா என்னன்னு தெரியல, நாக்கில உச்சா போயிட்டான். நாக்கில் எப்படி உச்சா போறது? நாக்கில் எப்படி உச்சா போறது? மன்னிப்பு கேட்கறது. இதுதான் ஒரு நம்ம மன்னிப்பு கேட்டுட்டான், கீழே விழுந்துட்டான், பணிஞ்சிட்டான் அப்படின்னு நாம் நினைச்சோம்னா நம்மளை விட முட்டாள் யாரும் கிடையாது. நம்மளை விட முட்டாள் யாரும் கிடையாது. அவன் மன்னிப்பு கேட்கறதே எவ்வளவு எதிர்ப்பு வருதுன்னு பாக்குறதுதான். அந்த எதிர்ப்பிற்கு தகுந்த மாதிரியான ஒரு சொல்ல பயன்படுத்துவான். அதை நம்ம மன்னிப்பு நினைச்சுக்கிட்டு அவன் நம்ம மன்னிச்சு விட்டதுனால தொடர்ச்சியாக அவன் மன்னிப்பு கேட்டுட்டே இருக்கான், விட்டுட்டே இருக்கும், கேட்டுட்டே இருக்கான், விட்டுட்டே இருக்கும். இன்னைக்கு அங்க வந்து நிக்குது, தமிழர்களை இழிவானவர்கள்ன்றான், நாகரிகமற்றவர்கள்ன்றான், அநாகரிகமானவர்கள் சொல்றான். எங்க நாடாளுமன்றத்துல கட்சி பொதுக்கூட்டத்தை விட என்ன மோசமான நிலையில இன்னைக்கு இருக்கு இந்திய பாராளுமன்றம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் இன்னைக்கு எப்படி இருக்காங்க? பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே Tamil Nadu டை நோக்கி தான் அவங்களோட வன்மம் முழுக்க இருக்கு. ஏன்னா ஜம்முல இருக்கக்கூடிய எம்பி என்ன பண்றான், அவன் வந்து Tamil Nadu மக்களை வந்து கொச்சப்படுத்துறான். எங்க இருந்து பாருங்க எவ்வளவு வன்மம் இருந்ததுன்னா Dharmendra Pradhan ஓட இந்த ஆணவ புத்தி வெளிப்படுது. விடுங்க, அவன் மன்னிப்பு கேட்டான், நம்ம எம்பிகள் எல்லாம் ரவுண்டு கட்டி அடிச்சாங்க, அவன் ஒதுங்கிட்டான், இதுக்கு மேல பேச மாட்டாங்க. இதற்கு முன்னாடி ஒரிசா தேர்தலில் அமித்ஷா சொன்னதுக்கு நாம் களமாட முடியாத அளவுக்கு கருத்தியல் ரீதியாக நாம பக்குவமா இருந்தோம். அப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டோம். என்ன வீடியோ போட்டோம்? இதுக்கு நீங்க எதிர்விதை ஆற்றுங்க, இதுக்கு நீங்க தக்க பதிலடி கொடுங்க ஆட்சியாளர்கள், நீங்க இதை விட்டீங்கன்னா இது இன்னும் மோசமான நிலைக்கு கொண்டு போவான், தமிழர்களை இழிவானவன் சொல்லுவான், தமிழர்களை டார்கெட் பண்ணி எல்லா வகையான விஷயத்தையும். இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான அறிவாளிகள் உள்ள மாநிலம் Tamil Nadu. இலக்கியம், இலக்கணம், எல்லா வகையான செழிப்பும் இருக்கிற மொழி Tamil. Tamil Nadu ல இங்க சில சில்லற பயல்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, உழைக்காம ஓசி சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிறான்னு. Tamil மக்கள் அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு தொழிலை செஞ்சு உழைச்சுதான் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கான். இன்னைக்கு உத்தரப்பிரதேசலையும் சரி, பீகார்லையும் சரி, மற்ற வட மாநிலங்களை பாருங்க, பிஜேபி ஆளக்கூட மாநிலங்களை பாருங்க, திருடுறான், கொள்ளடிக்கிறான், கற்பழிக்கிறான், எல்லா வகையான விஷயத்தையும் செய்யறான், ஃப்ராடு பண்றான்.
அவன் வாழ்றதுக்கு எவ்வளவு கேடு கெட்ட விஷயத்தெல்லாம் பண்றான். அதெல்லாம் உயர்ந்த மாநிலமா, அதெல்லாம் உயர்ந்த மொழியா, அவங்கெல்லாம் பண்பட்டு நாகரிகமான மக்களா? Tamil மக்கள் யாரு? அநாகரிகமானவர்கள், நாகரிகம் இல்லாதவங்க. இப்போ இந்த இவ்வளவு நேரம் நம்ம பேசணுமே, அந்த Dharmendra Pradhan ஐ வாடா போடா எச்சக்கலை புறம்போக்கு பண்ணாட பரதேசி நாய பேய இப்படி ஏதாவது நம்ம சொல்லியிருந்தோம்னா அதை கோடிட்டு காட்டி பாருங்க தமிழன் ஒருத்தன் இவன் அநாகரிகமா பேசுறான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா தமிழர்கள் எவ்வளவு நாகரிகமாக அரசியலை முன்னெடுத்துட்டு போறாங்க, தங்களோட உரிமைகளை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கிறாங்க. இது அரசியல் ரீதியான கருத்தாக நம்ம பார்க்கக்கூடாது, மக்களோட உரிமையான கருத்து. மும்மொழி அப்படிங்கிறது இந்த மக்களுக்கு எதிரானது. ஆல்ரெடி நாங்க முன்னேறிட்டோம்டா, கல்வியிலும் சரி அறிவியலையும் சரி நாங்க முன்னேறிட்டோம்டா. ஒரு சாதாரண ஒரு பையன் எழுப்பக்கூடிய கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல முடியாதுடா. ஒரு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு 5ஆம் வகுப்பு ஒரு குழந்தை கேட்கிற கேள்விக்கு உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய PhD படிச்சான். அவன் PhD எங்க படிச்சிருக்க போறான்? காசு கொடுத்து வாங்கியிருக்க போறான். ஐயா மோடியே MA certificate காசு கொடுத்து வாங்கியிருக்காரு. நான் சின்ன வயசுல டீ கடை தான் டீ வித்துட்டு இருந்தேன் அப்படின்னாரு. டீ வித்தவன் அப்புறம் MA படிச்சிருக்க முடியும்னா அது கேள்வி இல்லை. அல்லது பார்ட் டைம் ஜாப்பா பண்ணியிருந்தாரா அதுக்கும் கேள்வி இல்லை. அப்படின்னு ஆட்கள்லாம் பதில் சொல்ல முடியாது. இங்க இருக்கக்கூடிய எல்லா வகையான கட்டமைப்பு வசதிகளை பற்றியும், இங்க இருக்கக்கூடிய எல்லா வகையான பொருளாதார கட்டமைப்பு வசதிகளை பற்றியும், இங்க அரசியல் நீதி, சமூக நீதி, பொருளாதார நீதி, இந்த மூன்று வகையான நீதிகளை பற்றி இங்க இந்த மக்களுக்கு தெளிவா தெரியும். அதை நோக்கி தான் இங்க பயணமாகறாங்க. திமுக மீது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது, திமுக அரசின் மீது, மு.க. ஸ்டாலின் மீது நமக்கு 1000 கேள்விகள் இருக்கு. அதை அரசியல் ரீதியாக நம்ம தொடர்ச்சியா கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஆனா ஒருபோதும் தனிப்பட்ட தாக்குதலையோ திமுக உறுப்பினர்களை பற்றியோ நாம கொச்சப்படுத்துறது இல்லை. ஏன்னா நம்மளோட கேள்வி அப்படிங்கிறது திமுக அரசின் மீது, Tamil Nadu அரசின் மீது. அப்ப Dharmendra Pradhan என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, Tamil Nadu அரசை பார்த்து சில கேள்விகளை கேட்டிருக்கணும். ஏன்னா அவங்க தான் கையெழுத்து போடணும், அந்த உறுப்பினர்கள் தான் கையெழுத்து போடணும். அப்போ அந்த மும்மொழி கொள்கையை இங்க நடைமுறைப்படுத்துறதுக்கு Tamil Nadu ஆட்சியாளர்கள் எல்லா வகையான கட்டமைப்புகளும் கட்டமைச்சு அதை நடைமுறைப்படுத்தணும். அப்போ நீ அரசாங்கத்தை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை இந்த மக்களை கேள்வி கேட்கறேன்னா அது சரிதான். ஏன்னா ஒரு மாநிலத்துல ஒரு மொழியை சார்ந்த மக்கள் ஒரு அரசாங்க கட்டமைப்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஓட்டைகளை பத்தி பேசுறான்னா அது Tamil Nadu மக்களை தவிர்த்து இந்தியாவில யாருமே கிடையாது. அரசாங்கம் எப்படி நடக்கணும், எப்படி செயல்படுது, என்ன கேள்வி கேட்கணும், ஆட்சியாளர்களோட நிலைப்பாடு என்ன, இந்த ஆட்சி இருக்கலாமா வேண்டாமா, அவன் நல்லவன் கெட்டவனாலும் ரெண்டாவது, இது தேவையா தேவையில்லையா, போடலாமா போடக்கூடாதா? நீங்க 2000 காசு கொடுத்தாலும் சரி, 10,000 காசு கொடுத்தாலும் சரி, காசை வாங்கிக்கிட்டு இவன் ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பான், இவனுக்கு தான் ஓட்டு போடணும், முதலமைச்சரை பார்த்து ஓட்டு போட்டு காட்டலாம், முடிஞ்சு போச்சு, இந்த தொகுதியில இவன் எனக்கு நல்லது பண்ணுவான், ஓட்டு போடலாம், அதுல விமர்சனம் இருக்கு. அந்த அளவுக்கு பக்குவப்பட்டு பண்பட்டு அறிவார்ந்து சிந்திக்கக்கூடிய Tamil மக்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள், அநாகரிகமானவர்கள் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா, திமுக எம்பிக்கள் மற்றும் கூட்டணி சார்ந்த எம்பிக்கள் எல்லாம் அங்க வந்து கண்டனம் தெரிவிச்ச பிறகு தொடர்ச்சியா அமளியில் ஏற்பட்டாங்க, தொடர்ச்சியா கண்டனம் தெரிவிச்சாங்க. அவன் மன்னிப்பு கேட்கும் பொழுதும் அங்க திமுக எம்பிக்கள் வந்து காரசாரமா பேசிட்டு இருந்தாங்க. சபாநாயகர் அவரு வாயில பப்புளுக்காம வச்சுட்டு மின்னிட்டு இருந்தார் போல இருக்கு. அதனால இந்த பிரச்சனையை பத்தி அவர் சிரிச்சிட்டு இருக்காரு. இப்படி ஒரு சபாநாயகரை நம்ம எங்கேயும் பார்க்கலப்பா, இப்படி ஒரு சபாநாயகரா? அது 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 சொல்றதுக்கு அருவருப்பா இருக்கு. ஒருத்தன் அவன் அமைச்சரா இருந்தாலும் சரி, பிரதம மந்திரியா இருந்தாலும் சரி, சனாதிபதியாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகனை, அவன் தமிழனா வெற்று, தமிழ்நாட்டை வெற்று, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மக்களை நோக்கி நாகரிகமற்றவர்கள் ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அவன் தமிழனா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதே Dharmendra Pradhan உத்தரப்பிரதேச மக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள், நாகரிகமற்றவர்கள் சொன்னாலும் கூட அது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, இது மக்கள் விரோதம். இதை நம்ம இப்படி விட்டுட்டு இருந்தோம்னா இந்த வார்த்தை இல்ல, அடுத்தடுத்து இவன் வார்த்தைகளை விடுவான். வார்த்தைகள் மட்டுமில்ல, சட்ட ரீதியாக நம்மளை ஒடுக்க முயற்சி செய்வான். தொடர்ச்சியாக இப்படியான தற்குறிகள் வரதான் செய்வாங்க. இதை நம்ம எப்படி தடுக்கணும் அப்படின்னா கொள்கை ரீதியாக மட்டும் தடுக்கணும்னு நினைச்சா என்னை பொறுத்த மட்டும் அது கிட்டத்தட்ட ஆகாத காரியம் தான். எப்படி தடுக்கணும்?